வணக்கம் காய்ஸ், தமிழர் தாயகம் யாழ்ப்பாணம் யூடியூப் சேனலூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நாங்கள் வந்து பருத்தித்துறை டவுனுக்கு மிக அண்மித்த பகுதியில் வந்து ஒரு அழகிய வீடானது விற்பனைக்கு வந்துள்ளது. அந்த வீட்டை பற்றி தான் நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். இந்த அழகிய வீடானது எங்கே இருக்குன்னு சொன்னால் பருத்தித்துறை டவுனில் ஹெச்என்பி பேங்குக்கு மிக அண்மித்த பகுதியில் வந்து இந்த வீடானது அமைய பெற்றுள்ளது. இந்த வீட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு ரெண்டு தசம் ஆறு பரப்பு காணியில் அமைய பெற்றுள்ளது. அதாவது ரெண்டரை பரப்பு காணிக்கு ரெண்டு குழி கூடவாக அமைந்துள்ள பரப்பளவு காணியில் இந்த வீடானது அமையப்பெற்றுள்ளது. இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடு கட்டி பத்து வருடங்களுக்கு உட்பட்டதாகத்தான் காணப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடானது அமையப்பெற்றுள்ளது. இந்த வீட்டின் சூழலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நன்னீர் வெட்டு கிணறும் காணப்படுகின்றது. அதனை அதை விட இந்த வீட்டை பற்றி பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடு மூன்று ரூம், கோல், கிச்சன், அட்டாச் பாத்ரூமோட அமையப்பெற்று லக்ஸரி வீடாகத்தான் காணப்படுகின்றது. கீழே மாவுள் பதிக்கப்பட்டு மேலே சீலிங் அடிக்கப்பட்டு கதவு வேலைகள் எல்லாம் தச்சு வேலைகள் எல்லாம் மிக தரமான முறையில் இந்த வீடானது வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வீடு வந்து விற்பனை சம்பந்தமான மேலதிக தகவல்களை அறிந்து கொள்வதற்கு நீங்கள் இந்த திரையில காணப்படுற இலக்கத்தினை அழைத்து நீங்கள் மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வீடு சகல தளபாடங்களுடன் விற்பனைக்கு வந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.